எப்படி வாழக்கூடாது அப்படிங்கிறதுக்கு உதாரணம், அதாவது நட்சத்திரங்களுக்கு சந்திரபாபுவா இருக்கிறார்.
அப்பேற்பட்ட ஒரு நடிகர் தன்னுடைய வாழ்க்கையை வந்து அவர் சரியா பிளான் பண்ணிக்கல.
ம்.
எப்படி அந்த புகழும் போதையும் எப்படி ஒரு மனிதனை மாற்றுகிறது, தன்னிலை மறக்கிற நிலை.
அப்படின்னு. ம், ம். அந்த வகையில கவியரசர் கண்ணதாசனுடைய மறக்க முடியாத நினைவுகள், அவங்களோட பழகுனது, அவங்களுடைய பாடல் அனுபவம், அ அவங்க பாடல் வந்து எழுதிய போது நீங்க அருகில் இருந்திருக்கீங்களா? அந்த அத பத்தி சொல்லுங்க.
பாடல்கள்ல நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நிறைய அதுல சொல்லிட்டு போகலாம்.
ம்.
சில பாடல்கள்ல எல்லாம் அவர் நகைகளை எல்லாம் வரிசைப்படுத்தி சொல்றது, இந்த வட்டார சொல்ல அவர் யூஸ் பண்றது, பெரியவர்களுக்கு மரியாதை கூடியது, இறைவனை பத்தி வழிபாடல், இதெல்லாம் நிறைய.
ம். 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 ம்.
இந்த கூட்டு குடும்பத்தை பத்தி, தாய்க்கு நீ எப்படி மரியாதை கொடுக்கணும், ஈவன் ஒரு தன்னுடைய மனைவியை பாராட்டும் பொழுது அவர் விடமாட்டார், மாமியாரையும் சேர்த்து பாராட்டுவார்.
ம். ம். ம், ம், ம்.
அவளிடம் நீ கொண்டு வந்த, அவளிடம் இருந்த நாணத்தை தான் நீ எனக்கு நீ கொண்டு வந்திருக்க எங்க வீட்டுக்குன்னு சொல்லுவார்.
ம்.
அப்போ மாமியாரையும் மேன்மைப்படுத்துவார்.
கண்டிப்பா.
அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்.
ம்.
இந்த பாதிப்பு அவர் நிறைய இருந்தது. அவர் கொஞ்ச காலங்கள் அவர் வந்து ஒரு டீனேஜ் வரைக்கும் ஒரு பதினாறு பதினேழு வருடங்கள் அந்த காரைக்குடியில் இருந்திருந்தால் கூட அதுக்கப்புறம் அந்த இளமை பருவத்து பாதிப்பு அவர் மனசுல இருந்தது இருந்தது.
ம், ம். ம். ம், ம். ம். ஸ்ட்ராங்கா பைய ம்.
அந்த திருவிழா அவர் பார்த்தது, பக்கத்துல வந்து அந்த சிவகங்கை சீமை என்று ஒரு படம் எடுத்தார் பாருங்க.
ம். ஆமா. ம்.
அதெல்லாம் அவருக்கு எவ்வளோ மருது சகோதரர்கள் புகழ் பாடுற படம் அது.
ம். காளையார் கோயில்.
இன்றைக்கும் மருது சகோதரர்கள் பிறந்த நாள் அன்று, அவருடைய நினைவு நாள் அன்று திருப்பத்தூர்ல இருக்க அவங்களுடைய நினைவு மண்டபம் சிவகங்கை சீமை சீமை படத்தை வந்து வெளியிடுவாங்க.
ம். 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 ம்.
ஓப்பன் ஏர்ல போடுவாங்க.
ம், ம். ம், ம்.
கிராம மக்கள் எல்லாரும் உட்கார்ந்து பார்ப்பாங்க. ஸோ எப்படி அந்த சிவகங்கை சீமை அந்த படம், அந்த அந்த மருது சகோதரர்களை பற்றி ஏன் எடுக்க வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு வந்தது.
ம், ம். ம். ம்.
ஏன்னா அவர் அந்த மண்ணை சார்ந்தவர். அப்புறம் அந்த சிறு தெய்வங்களை பற்றி அவர் ரொம்ப பாடியிருக்கிறாரு.
ம்.
அவருடைய குல தெய்வம், அவருடைய குல தெய்வம் வந்து கல்லல்ல கீழக்கோட்டை ஐயனார், பொக்கிஷக்கோட்டை காளி.
ம், ம். ஓ! ஓ!
ஸோ இதை சிவகங்கை சீமையில் அவர் குறிப்பிடுறாரு.
ம்.
மருது சகோதரர்கள் பொக்கிஷக்கோட்டை காளியை வணங்கிவிட்டு போருக்கு செல்கிறார்கள்னு.
ம். ஓ!
ஸோ இந்த மாதிரி அந்த இம்பேக்ட் அவருக்கு நிறைய அவருக்கு இருந்திருக்கு.
ம், ம், ம்.
நீங்கள் சமையலை கூட நீங்கள் பார்க்கும் பொழுது அவர் அந்த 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 பலகாரம், அந்த அந்த செட்டிநாட்டுக்கே உரித்தான அந்த வார்த்தைகள், இடைப்பலகாரம், அது நிறைய நீர், ம்
ம். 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 அந்த பணியாரம், அ அந்த கவுனி அரிசி அப்ப இருந்ததுல்ல?
கவுனி அரிசி எப்பவுமே உண்டு.
ஆ.
ஒரு சீசன்ல அது விளையும். அது வந்து
ஆனா பெரும்பாலும் அ பர்மாலேருந்து தான் தருவிப்பாங்க.
வருவாங்க.
அவங்க வியாபாரத்துக்கு போறப்ப அங்கேருந்து வந்து எடுத்துட்டு வருவாங்க அப்படின்னு, பண்டமாற்று முறையில கூட இது பண்ணுவாங்கன்னு கேள்விப்பட்டுருக்கேன்.
ஆமா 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 ஆமா. இப்போ வந்து விளைக்க விளைய விளைச்சல் பண்ண பண்றாங்க.
ஆமா. இப்ப நெறைய இடங்கள்ல விளைவிக்கிறாங்க. ஆ.
அது அங்கேயே நின்று நாங்கள் அது வயல்லையே நின்று நாங்கள் அறுவடை பண்ணும்போதே வாங்கிட்டு வந்துடுவோம்.
ஓ!
ஏன்னா இன்னைக்கு அந்த அரிசியோட மகிமை தெரியுது.
சு
அதை சாப்பிடணும் எல்லாரும். அதை இது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா, கண்டிப்பா. ஆ.
அது வந்து பெரிய டெலிகசின்னு சொல்லலாம்.
ம், ம்.
கல்யாண வீட்டில் கவுனி அரிசி இருக்கு பாருங்க, அதை வந்து ஒரு ஒ- ஒ- ஒரு சி கிள்ளி தான் வைப்பாங்க.
ம். ம். ஆ.
வாழை இலையில சர்க்கரை போட்டு இவ்வளோ கொஞ்சம் தான்.
ம், ம், ம்.
ஆனால் அது ஒரு பெரிய டெலிகசி.
ஆ. ஆ.
அந்த ஒரு பிசு பிசு த தன்மை உடையது.
இருக்கும், இருக்கும். வழவழப்பு தன்மை இருக்கும்.
அதனால அந்த கவுனி அரிசி அ- அப்படி ஒரு புகழ் சிவப்பு அரிசி அதை முதல் நாளே ஊற வச்சிடணும்.
ம், ம். ம். ம்.
நல்லா ஊற வச்சாதான் அது வேகவே செய்யும்.
ஆமா.
அந்த மாதிரி. ஸோ அதை இது எல்லாமே அவர் வந்து சின்ன பிள்ளையிலேயே கவிஞர் அவர்கள் வந்து எல்லாத்தையும் உற்று நோக்கும் தன்மை, அந்த தன்மை உடையவர்.
கூர்ந்து கவனிக்கிறார். ம், ம், ம்.
அது என்னவாக இருக்கட்டும், ஆட்சிமார்கள் பாடலாகட்டும், ஒரு வில்லு வண்டி போகும்.
ம், ம். ம். ம், ம்.
அப்பெல்லாம் வில்லு வண்டி, ரெட்டை மாட்டு வில்லு வண்டி, அதை பார்க்கறது.
ஆமா. ம். கூட்டு வண்டிம்பாங்க அப்புறம்.
ஆ நடைப்பயணம், முருகனுக்கு காவடி எடுக்கிறது, அது எல்லாமே அந்த பழக்க வழக்கம், அந்த அந்த வட்டாரத்தில் நடக்கிற விஷயங்களை எல்லாம் அவர் ரொம்ப கூர்ந்து கவனிச்சிருக்காரு.
ஆ. ம். ஆ. கல்ச்சர். ம். ம்.
அப்புறம் அவர் குருகுலத்தில் இருந்தார்.
ஓ!
அந்த அமராவதி புதூர் குருகுலம்.
ம்.
அந்த கடிதங்கள் எல்லாம் இருக்கு. ஒரு சிறு பிள்ளையாக அஹ், அந்த இடத்துல வந்து குருகுலத்தில் கொண்டு போய் விட்டுறாங்க அவரை.
ம். ம். ம்.
அப்போ வந்து அவர் எழுதுறாரு தகப்பனாருக்கு, நான் வந்து இந்த மாதிரி விடுதியில் தங்கியிருக்கேன், எனக்கு இதெல்லாம் வேண்டும் என்று அப்படின்னு.
ம். ம். ம், ம்.
அதுதான் அவருடைய முதல் கையெழுத்து.
ஓ!
அவர் நீ ஆமாம், ஏன் எப்பவுமே நகரத்தார் வீட்டில் எதையும் தூர போடுற பழக்கம் கிடையாது.
முதல் கடிதம். ம். ம்.
எல்லாம் பத்திரம் பண்ணி வைப்பாங்க.
ம். ஆமா.
கடிதங்கள் போக்குவரத்து எல்லாமே இருக்குது.
ம். ம்.
நம்ம ஊரில் சிறு எடுத்து பிரிக்கும் பொழுது ஏஏ ஏஎல்எஸ் முத்து, அப்போ அவர் A L S Muthu, initial A L S.
ம். Okay, okay. Ah. ah.
அதனால் அப்போ அவர் அது எழுதுறாரு.
ம்.
அப்போ அதை அது பொடி பொடியாக அந்த எழுத்தை பார்க்கும்போது அந்த தமிழ் அவர் கற்றுக்கிட்டது, ஆனா அரிச்சுவடி கற்றுக்கொண்டது அமராவதி புதூர்.
ம். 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 ம்.
அவங்க அந்த பள்ளிக்கூடத்திலேயே அவருடைய படத்தை வச்சிருக்காங்க.
ம். ஓ!
நான் ஒரு தடவை நானும் என்னுடைய கணவரும் போய் பார்த்தோம்.
ம்.
பார்க்கும்போது அதே விடுதி, அதே மாதிரி குழந்தைகள் தங்குறதுக்கு பாய், தலகாணி, தகர பெட்டி.
ம். ம்.
இப்போ நான் க நினச்சி பார்த்தேன், கவிஞர் இப்படி தானே சிறு பிள்ளையாக ஏழு எட்டு வயசில் வந்து அங்கே இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் சொல்லும் அது பின்னால் நீங்கள் அப்புறம் நீங்கள் பின்னால் பார்க்குற கவிஞர், அதுக்கப்புறம் நீங்கள் அவரு உங்களுக்கு அவர் அரசியலுக்குள்ளே நுழைகிறார், நிறைய பேரை பார்க்குறாரு, நிறைய அனுபவம் வருகிறது, சினிமா துறைக்கு வராரு.
ம். ஆமா, ஆமா. ம். ஆமா.
சினிமா துறையில் அவர் வந்து பேச்சாளராக அப்படியே அவர் லைஃப் ஆரம்பிக்கிறாரு, அரசியல் கூட்டங்களில் எழுதுறாரு.
ம். ம்.
அதுக்கப்புறம் அந்த தன்னுடைய தான் பார்த்த உலகத்தை
ம். ம்.
டைரக்டர்ஸ் சுச்சுவேஷன் சொல்கிறாரு.
ம். ம், ம். ஆமா.
வார்த்தையை தேட மாட்டேங்கிறாரு.
ஆமா. இந்த இடத்துல அ கவிஞர் அவர்களும் படம் தயாரித்தார். சந்திரபாபு அவர்கள் வந்து இது பண்ணி, அப்ப வந்து ஒரு நஷ்டம் ஏற்பட்டதா ஒரு அ நிகழ்வு இருக்குது. அ அந்த நிகழ்வு பத்தி சொல்லுங்க.
அதாவது நான் எப்போவுமே என்ன சொல்வேன் அப்படின்னு சொன்னால், எப்போவுமே ஒரு கிரியேட்டர், நீங்கள் இன்ன வரைக்கும் பார்க்கலாம், ஒரு கிரியேட்டர் வந்து அவங்களுக்கு வந்து அந்த வியாபார
ம். ம். ம்.
அ மூளை இருக்காது அவங்களுக்கு.
நுட்பம். அ ஆமா, ஆமா.
அந்த சாதுரியம்னு சொல்கிறது.
ம். ஆமா.
அது அந்த வியாபா நீங்கள் வியாபாரக்காரங்களுக்கு நீங்கள் பாருங்க, மற்றது கிரியேட்டிவ் சைடு வர மாட்டாங்க.
கி கிரியேட்டிவிட்டி இருக்காது. கண்டிப்பா. ஆ.
கவிஞர் அவர்கள் வந்து ரொம்ப ஆசைப்படுவார். அவருக்கு அலாதியான நிறைய ஆசைகள் அவருக்கு.
ம்.
நிறைய நடிக்கணும், நான் பெரிய நடிகன் ஆகணும், அதான் அவருக்கு மா அவருக்கு ஆசை நிறைய.
ஓ! ஆ. ம்.
அப்படியெல்லாம் இருக்கும்போது அதெல்லாம் ஒன்று ஒன்றும் சில கா காட்சிகள் எல்லாம் அவர் தோன்றுவார்.
ம்.
அதெல்லாம் பண்ணியிருக்காரு.
ம்.
இப்போ நானும் ஒரு பெரிய படத்தயாரிப்பாளர் ஆகணும்னு அவருக்கு ரொம்ப ஆசை.
ஓகே.
அப்போ வந்து அதுக்கு என்னுடைய மாமனார் ஏஎல்எஸ் அவர்கள் முதல்ல லீஸில் இருந்தது நம்ம பரணி ஸ்டுடியோ, பானுமதி அம்மாவது.
ம். ஓகே. ம், ம்.
அங்கே தான் சிவகங்கை சீமையெல்லாம் எடுத்தார், மாலையிட்ட மங்கை படங்கள்லாம் எடுத்தார்.
ஓ! வட வடபழனியில உள்ள பர்னிஷ். ஆ.
ஆ வடபழனியில், அப்போது வடபழனி தான்.
ஓகே. அ. ம்.
ஸோ அது அப்போ வந்து அதனால் அவருக்கு வந்து அண்ணனும் பட தயாரிப்பாளர் இருக்கிறார், ஸ்டுடியோவும் இருக்குது இருக்குது.
ம். இருக்குது. அ. அ.
அப்புறமா வந்து சினிமா உலகத்தில் அந்த நட்பு வட்டம்
இருக்காரு. ஆமா. நடிகர்கள் எல்லாமே தெரியும். ம்.
அகலமாயிட்டே வருது அவருக்கு.
ஆமா. ஆ.
ஸோ அதனால் அவருக்கு அவருக்கு ஆசை. ஆனால் அது என்னென்னா, இரண்டு சகோதரர்களை நீங்கள் பார்க்கும் பொழுது அவங்க ரெண்டு பேரும் சாதிக்கணும்னு தானே இருக்காங்க, ஏதாவது செஞ்சிட்டே இருக்காங்க பாருங்க, தேங்கி நிற்கலை.
ம். ம். ஆமா. ம், ம், ம். ம், ம்.
படம் பண்ணி ஏஎல்எஸ் மாமா படம் எடுத்தீங்கன்னா வரிசையாக படம் பண்ணிக்கிட்டே இருக்காரு.
ம்.
மற்ற படங்கள் எல்லாம் வாங்குறாரு, காப்பி ரைட்ஸ் வாங்குறாரு, கைக்குள்ளே வச்சுக்கிறாரு.
ம். ம்.
அதே போல் கவிஞர் அவர்கள் வந்து அரசியலில் இருக்காரு, அங்கே மீட்டிங்ஸ் போகிறாரு, இது போகிறாரு, எழுதுறாரு, கதை எழுதுறாரு, திரைக்கதை வசனம் எழுதுறாரு, எல்லாமே அவங்க சும்மாவே இருக்க பாருங்க.
ம். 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 ம்.
அதை தான் அவங்கள பாராட்டணும்.
அதான் இப்ப சந்திரபாபுவ வச்சு அவங்க படம் எடுத்தப்ப, அதுல வந்து நஷ்டமாயி, அ கவிஞருக்கும் சந்திரபாபுக்குமான அந்த நட்பிலே விரிசல் ஏற்பட்டது அப்படின்னு அப்புறமா திரும்ப மன்னிப்பெல்லாம் கேட்டார் சந்திரபாபு அப்படின்லாம் கேள்விப்பட்டுருக்கேன். அ அது பத்தி உங்களுக்கு
அதாவது அது ஒரு வருத்தம் இருக்கும். ஆனால் இதெல்லாம் ரிஸ்க் எந்த ப்ரொடியூசருக்குமே தெரியும்பா.
ம். ம்.
எப்படி வந்து ஒரு வயிற்றில் இருக்கும் குழந்தை ஆணா பெண்ணா என்று தெரியாது போல ஒரு படம் வெற்றி பெறுமா பெறாதா என்று உங்களுக்கு தெரியவே தெரியாது.
ம். நிச்சயமா.
இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம் பாருங்க, இந்த டூரிஸ்ட் ஃபேமிலின்னு யாராவது எதிர்பார்த்தாங்களா?
ம், ம். ம்.
ரொம்ப சிம்பிள் ஸ்டோரி, எல்லாம் ரொம்ப பிரபலமான நடிகர்.
ஆமா. ஆ.
இன்னைக்கு பாருங்க, அது எழுபத்தஞ்சு கோடி, இப்போ நம்ம பேசிட்டு இருக்க நேரத்தில் நூறு கோடி தாண்டி இருக்கோம்.
ஆமா.
பேக்டு ஹவுஸ் ஃபுல்லாக.
ம், ம், ம்.
அப்போது அது அது போல் அவங்க எல்லாருக்குமே தெரியும்.
ம். ம், ம்.
அதனால் ஒரு படம் தோல்வி அடித்தா அவனை நம்ம திட்டணும், அவனை கருவிக்கிட்டு போ, அப்படியெல்லாம் கிடையாது.
ம்.
எந்த ப்ரொடியூசர் அந்த மனநிலையில் உள்ளவர்கள் தான் ப்ரொடியூசராக வருவாங்க.
ம்.
ஏன்னா அவர்களே நாளைக்கு அவங்கள ஒரு இடத்துல சந்திக்க வேண்டி வரும்.
ம், ம். ஆமா.
அந்த நேரத்தில் அவர் இந்த படம் வெற்றி பெறவில்லை, கொஞ்சம் நம்மளுக்கு இவங்க தொந்தரவு பண்ணாங்க, அதெல்லாம் அவருக்கு தெரியும்.
ம். ம். ம், ம்.
ஆனால் இதே பாபு அவர்களும் கவிஞர் கண்ணதாசன் அவர்களும் ஏஎல்எஸ் தலைமையில் அவங்க வந்து நம்ம India Pakistan war, India China war அப்போது மாமா பிரசிடெண்ட்டாக இருக்கும்போது நம்ம வார் ஃப்ரண்ட்டுக்கெல்லாம் போயிருக்காங்க ஒன்றா
ம். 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 ஓகே, ஓகே. அந்த ராணுவ வீரர்கள வந்து இது பண்றதுக்காக, சந்தோஷப்படுத்துறதுக்காக.
சந்தோஷப்படுத்துறதுக்காக.
ஆ.
ஸோ இந்த மாதிரி அதெல்லாம் இருக்குது.
ம்.
நிறைய விஷயங்களை மீட் பண்ண வேண்டிய விஷயங்கள் இருந்திருக்கு.
ஓ! அப்படி இருந்த நட்ப வந்து இது ஒரு படம் தயாரிச்சது வந்து விரிசலாக்குது.
அந்த மாதிரி இல்லை, இந்த இந்த பட தயாரிப்புக்கு அப்புறம் தான் நான் சொல்கிறேன்.
ம், ம்.
என்றைக்குமே இப்போ நிரந்தர எதிரி கிடையாது, நிரந்தர அதெல்லாம் கிடையாது.
ஓகே, ஓகே.
அந்த நேரத்தில் என்னோட நேரம் காலம் அது ரொம்ப கவிஞருக்கு அதெல்லாம் ரொம்ப நம்பிக்கை உண்டு.
ம், ம். ம், ம்.
நேரம் காலம் அது சரியாக வரல, கூடி வரல, சேர்ந்து வரலன்னு பாருங்க, சேர்ந்து வரணும், கட்டி வரலன்னு வருது, சேர்ந்து வரல இப்படி சொல்லிட்டு அப்படியே விட்டுருவாங்க.
ம், ம். ம், ம். ம், ம். ம். ம், ம், ம். ம்.
அதனால அதை நம்ம வந்து உங்கள் பெரிய பகை, ஏன்னா இவங்க அடிக்கடி சந்திக்க வேண்டிய வரும்.
ம்.
பாபு படத்திற்கே பாடல் எழுத வேண்டிய சூழ்நிலை வரும். நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா மக்கள் திலகத்தோட கூட பாட்டு சரியாக வ வர கொஞ்ச நாள் பாடல் கொடுக்காம இருந்தார்.
ம். அமையல. ம், ம்.
நடிகர் திலகத்தோடு கூட அப்படிதான் அவர் கொஞ்ச நாள் இருந்தாங்க.
ம், ம், ம்.
ஏன்னா ஒரு கிரியேட்டர் அவர், சட்டுன்னு கோபம் வரும்.
ம்.
அந்த நேரத்தில் அப்படி அவர் பேசுவார், கோபம் வரும், ஏதாவது சொல்லிடுவாங்க.
ம். ம், ம். ம்.
கூட இருக்கிறவன் போய் எதையாவது சொல்லி கொடுப்பான்.
ம்.
ஆனாலும் கவிஞரை பற்றி எல்லாருக்கும் தெரியும், அவர் குழந்தை மனசு.
ம்.
இப்போ உங்களை ஒரு பேச்சு பேசுவார், ரெண்டு நாள் கழிச்சு அவர் முன்னால் நீங்கள் போகும்போது உங்களை பேசணுமே அவருக்கு தெரியாது.
ம். கூப்ட்டு பேசு.
என்ன அமலன் பார்க்காமையே போறேன்பாரு.
ஆ, ஆ, ஆ.
அப்போ உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும்.
எதையும் மனசுல வச்சுக்க மாட்டாரு.
அதெல்லாம் அந்த மாதிரி தான்.
ஆ, ஆ.
அதனால தான் கலைஞர் அவர்கள் கூட சொன்னாரு,
ம். ம்.
கவிஞர் மாமா இறந்தவுடன் அவர் ஒரு இரங்கற்பா எழுதும்போது அவருடைய குணாதிசயத்தை வச்சு சொல்றாரு, யார் கூப்பிட்டாலும் மடியில தவ்வி போய் நீ உட்கார்ற, உன்னை வந்து காலன் வந்து கூப்பிடுறான்னு தெரியலையா, அவன் கூப்பிட்ட உடனே போய் அவன் மடியில உட்காந்துக்கிட்டேன்னு எழுதுறாரு.
ம். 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 ம், ம், ம். ஆமா.
இது அந்த காலகட்ட மக்கள் அத்தனை பேருக்குமே தெரியும்.
ம், ம்.
ஸோ அதனால வந்துட்டு அதெல்லாம் அவங்க வந்து இந்த சினிமாவில் வந்து அதெல்லாம் அப்படியே இது பண்ணிட்டாங்க.
நிரந்தர நண்பர்களும் இல்லை, நிரந்தர எதிரிகளும் இல்லைன்னு அவரே சொன்னது.
கிடையவே கிடையாது. இன்ன வரைக்கும் அப்படிதான்ப்பா பார்க்க வேண்டி வரும் நிறைய.
ஆ. ம்.
இன்றைக்கும் நம்ம இண்டஸ்ட்ரியில் பார்க்குறோம்.
ம்.
இந்த உல இந்த இந்த சினிமா உலகம் அப்படிப்பட்ட உலகம் இருக்கிறது.
நிச்சயமா. ஆ.
இந்த இதுக்குள்ளே அதுவும் அந்த அந்த கால ஸ்டுடியோக்கள் இதுக்குள்ளே நீ மீட் பண்ண வேண்டிய ச சந்தர்ப்பம் வரும்.
ம். ஆமா.
நீ அவாய்ட் பண்ணிட்டு போகவே முடியாது.
நி
ஒரு முறை எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, அது என்னுடைய கணவர் ஏஎல்எஸ் கண்ணப்பன் அவர்கள் சொல்லியிருக்காரு.
ம்.
அப்போ வந்து அவர் ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட் என்னுடைய கணவர். அப்போது ஒரு பதினாலு பதினைந்து வயது இருக்கும்.
ம். ம். கண்ணப்பன் சாருக்கு.
ஆமாம்.
ம், ம்.
அப்போ வந்து ஒரு நாள் ஃபோன் வந்திருக்கு, லேண்ட்லைன்லாம் அந்த காலத்தில் லேண்ட்லைன்.
ம்.
அதோட மேனேஜர்ஸ் எடுத்திருக்காங்க.
ஓகே.
சந்திரபாபு அவர்கள் ஃபோன் பண்ணியிருக்காரு.
ம்.
அப்போ நம்ம வீட்டில் வந்து இட்லி ரொம்ப பாப்புலர். நம்ம வீட்டில் செட்டிநாட்டு சமையல்காரர்கள் நல்ல மல்லிப்பூ மாதிரி இட்லி பண்ணி வச்சுருப்பாங்க.
ஓ!
ஸோ அதனால் இங்கே வரவங்க எல்லாருக்குமே அந்த இட்லி ரொம்ப பிடிக்கும்.
சொல்றப்ப எனக்கே வாய் ஊறுது. <laughs> அ.
அப்படியே மல்லிப்பூ மாதிரி அப்படியே அவ்வளோ மிருதுவாக அவ்வளோ நல்லாயிருக்கும்.
ம்.
அதில் அவர் சந்திரபாபு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காரு.
ம்.
அதே போல் மீன் குழம்பும் இங்கே நல்லா அந்த மண் சட்டியில் வைப்பாங்க. அது நம்ம ஊரில் இருந்தே வரவங்க, செட்டிநாட்டிலேருந்தே வர சமையல்காரங்க ரெண்டு பேர் இருப்பாங்க.
ஓ! மண்.
அவங்களுக்கு வேறு ரெண்டு அசிஸ்டண்ட்டு.
ஓ!
எல்லாம் அரைச்சி பண்ணுறது, அம்மியில் அரைச்சி தான் அந்த மசாலாவை குழம்புல கூட்டுவாங்க.
அடடா! ஆ. மசாலாவ எடுக்கிறது. ம். ம்.
ஸோ அப்போ வந்து இது மாதிரி சந்திரபாபு சொன்னால், எனக்கு இட்லியும் மீன் குழம்பு வேணும் அப்படின்னு.
ம்.
சரின்ன உடனே இவங்க போயிட்டு அது ரெடி பண்ணி கேரியரில் எடுத்து ரெடி பண்ணியிருக்காங்க அவர் சந்திரபாபு.
ம். ம். ம்.
அப்போ க்ரீன்வேஸ் வீடு அது.
ஓகே. ஆ. அந்த பங்களா வீடு.
ஆ பங்களா வீடு.
ம்.
சொன்ன உடனே அந்த காரில் அந்த மேனேஜர் எடுத்துகிட்டு போகும்போது அப்போ என் கணவர் என்ன சொல்லியிருக்காரு, சந்திரபாபு தான் இவர் நிறைய பார்த்துருக்காரு இல்லை அவரை, அதனால் நானும் வரேன் அவரையும் பார்க்கணும் அப்படின்னோடனே சரின்னு இவரும் காரில் ஏறிட்டு போகிறாரு.
ம். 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 ம்.
அங்கே போனால் அந்த வீட்டில் கதவை தொற பெல் அடிக்கிறாங்க, யாருமே திறக்கலை.
ம்.
உள்ளெல்லாம் சு தள்ளுறாங்க, கதவு திறந்துடுச்சு.
ம்.
திறந்து பார்த்தா உள்ளே யாருமே இல்லை, எல்லாம் அப்படியே போட்டது போட்டாப்புல இருக்கான், எங்கேயுமே காணுமா.
ம். ம்.
உடனே இந்த மேனேஜர் சொல்கிறாங்க, ஆமாம் அப்படியே அமைதியாக இருக்குது, ஒன்றுமே ஒரு நடமாட்டமும் இல்லை, யாருமே இல்லை, யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் போகிற மாதிரி இருந்த ரேஞ்சில் அந்த வீடு இருந்திருக்கு.
வீடே அமானுஷ்யமா இருந்திருக்குமே. ம். ஓ! ஆ.
உடனே ராமநாதன் அவர் மேனேஜர் அவர் சொன்னார், என்ன நம்மளை வேற கொண்டு வர சொல்லிட்டு இந்த பாபு எங்கே போச்சுன்னு தெரியல, எங்கே அப்படின்னு காணுமே அப்படின்னு எல்லா இடத்துலையும் போய் தேடி பார்த்துருக்காங்க கடையில்.
ம். ம். ம்.
சரின்னு சொல்லிட்டு அந்த பாத்ரூம், கடைசியாக பாத்ரூம், அந்த பாத்ரூமை தள்ளியிருக்காங்க.
ம். நிச்சயம். ம்.
தள்ளி பார்த்தா பாபு வந்து அந்த பாத்ரூம் இருக்குது பாருங்க, அந்த குழாயை திறந்துட்டு டைரெக்டாக தண்ணி குடிச்சிட்டு இருக்காங்க கீழே உட்காந்து.
ம். ம். ஷாப்.
பாபு வாங்க நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு வந்திருக்காங்க.
ம்.
அவரை வெளியே கூட்டிகிட்டு வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அப்புறம் அவர் சாப்பிட்டாருன்னு சொல்லிட்டு.
ம். ம்.
அதாவது என்னென்னா, எப்பேற்பட்ட ஒரு நடிகர் தன்னுடைய வாழ்க்கையை வந்து அவர் சரியாக பிளான் பண்ணிக்கல.
ம். ம்.
அதனால் எல்லாமே அவருக்கு பெரிய குடும்பத்தை பெ பிறந்தவர் தான்.
ம்.
அவங்க அப்பாவே சுதந்திர போராட்ட வீரர்.
ஆமா.
அந்த பக்கம் வந்தவர், இந்த பக்கம் நாகப்பட்ட
இலங்கையிலேருந்து இங்க வந்து இது பண்ணாரு. பத்திரிக்கை பத்திரிக்கையிலும் இருந்திருக்காரு. பத்திரிகை ஆசிரியராகவும் இருந்திருக்காரு.
இருந்திருக்காங்க. நல்ல பெரிய குடும்பம்.
ஆமா.
இவரு தான் சேர்க்கலை யாரையுமே.
ஓ! அதுக்கு காரணம் என்ன சேர்க்காதது?
அதான் அவரு இவருக்கு என்ன ஆயிடுது, அந்த நடிக்க அந்த வந்து அந்த புகழ் சேர சேர ஒரு தன்னை சுற்றி ஒரு கூட்டம், கார் கதவை திறந்த ஒரு ஆள், எல்லாரும் வணக்கம் சொல்கிறது.
ஓ! ஓ! ம். ஒளிவட்டம் ஏறுனது கண்ண மறைச்சிருச்சு.
ஏன்னா வந்த உடனே அது வந்த உடனே இப்போ தன்னை மறந்த நிலை, அந்த பிளானிங் அந்த மாதிரி அவருக்கு எல்லாமே ஃபெயிலியராக போச்சு.
ம். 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 ம்.
ஆ
எம்ஜிஆரே எதிர்த்து பேசி தான் ஒரு படம் கூட நின்னதாக சொ இவர் இயக்கத்துல எம்ஜிஆர் நடிக்கிறதா வந்து அந்த படம் கமிட் ஆகி, ஏதோ எதிர்த்து பேசி எம்ஜிஆர வந்து பெயர் சொல்லி கூப்பிடுறவரே வந்து முதல்ல வந்து சந்திரபாபு தான் அந்த மாரி கூப்பிடுவாரு.
ம் ஆமாம். ம் ம்
மிஸ்டர் ராமச்சந்திரன் அப்படின்னு தான் கூப்பிடுவாரு. அப்ப ரெண்டு பேருக்கும் ஏதோ பிரச்சனை.
ஏன்னா அதுதான் நான் முதல்ல சொன்னாப்புல, அவர்கிட்ட அவ்வளோ எல்லா தனி திறமையாக திகழ்ந்தார் ஒரு நடிகனாக.
ஆமா. ம்.
அந்த பேச்சு, அந்த தோற்றம் அவருக்கு, எல்லாமே அவருக்கு சேர்ந்து அமைஞ்சது.
ம். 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 ம்.
அவருக்கு நல்ல வரவேற்பு.
ம்.
எப்படியோ உள்ள சினிமாவில் நுழைஞ்சி ஒரு பாட்டு பாடி நல்ல பாப்புலர் ஆயிட்டேன்.
ம்.
அந்த வெஸ்டர்ன் மியூசிக் நாலேஜ் எல்லாம் இருந்தது.
ஆமா.
ஆனால் நல்ல ஒரு நல்ல பெரிய குடும்பத்தில் அன்பால் பெ பிறந்து வளர்ந்து சூழ்நிலை நல்லா இருந்தது.
ம்.
அப்புறம் அந்த அதான் எப்படி அந்த புகழும் போதையும் எப்படி ஒரு மனிதனை மாற்றுகிறது, தன்னிலை மறக்கிற நிலை அதெல்லாம்.
ம். அப்படி. ம், ம், ம்.
அதனால தான் நம்ம கூட இன்னைக்கு ஏன் இந்த விஷயத்த சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு நம்ம சமூகத்தில் நிறைய பார்க்குறோம் இந்த மாதிரி எங்கள் சினிமா கலைஞரோட பழைய வாழ்ந்தவர்கள் வாழ்க்கையிலிருந்தே நிறைய பாடங்கள் கற்றுக்கொள்ளலாம்.
ம். நிச்சயமா. எப்படி வாழக்கூடாது அப்படிங்கிறதுக்கு உதாரணம், அதாவது நட்சத்திரங்களுக்கு சந்திரபாபுவா இருக்கிறார். ஓகே.
ஆமாம், கண்டிப்பாக நிறைய பேர் ந நிறைய பேர் நடிகைங்களையும் சொல்லலாம். நிறைய பேர் சொத்தெல்லாம் இழந்து நிறைய பேர் நிறைய விட்டுருக்காங்க.
ம். ம்.
நிறைய வீடுகள் வீடுங்க வாங்க அப்படியே வீடுகள் அப்படியே விட்டுருக்காங்க. எங்கள் சினிமா இண்டஸ்ட்ரியிலேயே நிறைய பேர் அந்த மாதிரி.
ம்.
அது எல்லாம் ரொம்ப அதி ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்.
இருந்தது.
ஐயோ, இப்போ இருக்க பார்ட்டியே வேற பார்ட்டி. அது நான் அந்த யூடியூப்ல பார்க்கும்போது இப்படியெல்லாம் நடக்குதா, இதெல்லாம் யங்ஸ்டர்ஸ் ஒரு ஜாலியாக சிரிச்சுட்டு பேசுறது.
ம். ஆ. ஆ.
அப்போ அப்படி கிடையாது.
ம்.
அதை விட அப்படியே ஒரு அடம், குழந்தை மாதிரி இந்த முடிப்பேன்னு.
ஓ!
இப்போ நடிகர் திலகம் சொல்லியிருக்காரு, இது நம்மளுக்கு ஒத்து வராது.
ஆ. ம். ம்.